மோஸ்ட் இம்பார்டன்ட் இவெண்ட் ஆஃப் த ஸ்டாம்ப் ரிலீஸ் செரமனி மச் அவாய்ட் ஆர் ஆல் அசம்பிள் ஆல் திக்னிட்ரிஸ் டு கம் ஃபார்வர்டு ஸ்டாம்ப்ரா துரைசாமி அனைவரும் முன்னாடி வர மாதிரி அன்புடன் வேண்டுகிறேன் ஸ்ரீலங்கன் ஹை கமிட்டிங் ஹை கமிஷனர் மேடம் பிரியங்கா एंड मिस्टर नटेशन जी दवारी एंड चक्रवर्ती भारतीय प्रवासी दिवस अवार्डी जी ऑल कम टू द स्टेज आई ऑल्सो इनवाइट द DG Postal Services, Mrs. Meeta Kumarji, to kindly come on to the stage and hand over the first album of stamps to Sri Nadaji for the release of stamps. Our national president will be releasing the stamps now. I request all the dignitaries to hold the album in their hands for the photo. தற்போது வெளியிடப்படும் இந்த சிறப்பு நினைவு அஞ்சல் தலை நமது இலங்கை இந்திய உறவின் ஆழத்தையும் அன்பையையும் அறிவிக்கிறது மாண்புமிகு தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் வெளியிட மேதகு கிழக்கு பிராந்திய இலங்கையின் ஆளுநர் திரு செந்தில் தொண்டமான் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் மேடையில் இருக்கும் தலைவர்கள் அனைவரும் அந்த நினைவு சிறப்பு அஞ்சல் தலையின் மாதிரியை கையில் தாங்கியிருக்கிறார்கள் இந்த நினைவு அஞ்சல் தலை நமது இலங்கை இந்திய உறவின் ஆழமான அன்பின் அடையாளமாக வெளியிடப்படுகிறது ஐ ஆல்சோ ரிக்வெஸ்ட் ஆர் நேஷனல் பிரசிடென்ட் டு கைண்ட்லி அன்வீல் த ஸ்டாம்ப் ஃபார் த பெனிஃபிட் ஆஃப் த ஆடியன்ஸ் அசம்பிள் ஹியர் பை பிரெஸிங் ரிமோட் பட்டன் ரிமோட் பிக் அப்ளாஸ் பிளீஸ் அனைவரும் இந்த மகிழ்ச்சியை உங்கள் கரவழி மூலம் நவ் ஆ प्लीज स्विच ऑन द लाइट्स बत्ती जलाइए